தண்ணீர் வந்தால் கீழே உள்ளவர்கள் மட்டும் மூழ்கடித்து விட்டு மேலே உள்ளவர்கள் காப்பாற்றப்பட்டு விடுவார்களா? அப்ப ஒவ்வொரு மனுஷன் மீதும் கடமை, உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும், உன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும், பிறர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுங்கள், அந்த தீமைகளை தடுத்து நிறுத்துங்கள், அதையும் நீங்கள் தெளிவாக போட்டு மக்கள் மத்தியிலே உடைத்து பேசுங்கள். அந்த தவறுகளை சுட்டி காட்டும் போது பல பேருக்கு கோபம் வருகிறது. காரணம் என்ன? நீங்க ரொம்ப கரடு முரடா பேசுறீங்க, ரொம்ப கோபப்பட்டு பேசுறீங்க. மென்மையா சொல்ல வேண்டியதானே? மென்மையா எப்படிங்க சொல்றது? தப்ப தப்புன்னு தான் சொல்ல முடியும், இதை செய்யாதீங்கன்னா செய்யாதீங்கன்னு தான் சொல்ல முடியும், ஹராமா ஹராமன்னு தான் சொல்ல முடியும். இதை செய்யாமல் இருக்கலாமே, இதை சாப்பிடாம இருக்கலாமே அப்படியே பேசுறது. அதை சொல்ல, அது மென்மையா சொல்றதுன்னா எப்படி விளங்கலையே. இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஒரு காரியம். நீங்கள் செய்வது ஒரு பெரும் குற்றம், அதனால் உங்களுக்கு கேடு ஏற்படும், மறுமையிலே நரகம் செல்வீர்கள், quran அப்படி எச்சரிக்கிறது என்று quran உடைய வசனத்தை எடுத்துச் சொல்வதை மென்மைப்படுத்துவதனால் எப்படி? அதனுடைய வாசத்தை எங்களுக்கு சொல்லித்தாங்களே. 25 வருஷமா நீங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப ஹார்டா பேசுறீங்க, ரொம்ப கடுமையா பேசுறீங்க, நீங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து பேசுங்க, மற்றவங்களை கோபப்படுத்தாத மாதிரி பேசுங்க. அப்படி பேசுனா நீங்க இருக்கிற தப்புல இருந்துகிட்டே இருக்க போறீங்க. அப்படி பேச முடியாதுன்னு சொல்லவில்லை. நல்ல ஒரு பாட்டை எடுத்து விட்டு உங்களிடத்துல பாட்டு வழியாக பேசுகிறோம்னு வச்சுக்குவோம், ஒரு கவிதை வழியாக ஒரு செய்தியை சொல்ல நினைக்கிறோம். சொல்ல நினைச்சா நீங்க எல்லாரும் சேர்ந்து தலையாட்டுவீங்க, எல்லாரும் கூட்டத்தில் உட்கார்ந்து ரசிப்பீங்க, என்ன அழகா சொன்னாரியா. போய் வீட்டில் போய் நீங்க செஞ்ச வேலையை திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. பாட்டுல நாகூர் சொல்லுவார், கைக்கூலி வாங்குறவன ஏன்டா கைக்கூலி வாங்குற, இது மார்க்கத்தில் கூடுமா, ஏழை பெண்கள் எவ்வளவு சிரமப்படுறாங்க, இது நியாயமா, அடுக்குமா? அடுக்குவார், கவிதையை அடுக்குவார். நம்ம எவ்வளவு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறோமோ அது மாதிரி நாகூர் பயன்படுத்துகிறார். இது நியாயமா, முறையாகுமா கேள்வி கேட்கிறாரு. வீட்டுல காலங்காத்தால டேப்ரிக்கால போட்டு விட்டு பாட்டு கேட்டு கொண்டிருக்கிறோமே, அப்படிப்பட்ட கேட்கிறவர்கள் என்றைக்காவது அவர் சொல்லக்கூடிய கருத்தை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில திருத்தி இருக்கிறீர்களா? இல்ல வரதட்சணை வாங்க மாட்டோம் முடிவெடுத்திருக்கிறீங்களா? நாகூர் சொல்லிவிட்டாரியா, முறையான்னு கேட்கிறாரு, நியாயமானு கேட்கிறாரு, தீன்குல பெண் கஷ்டப்படுகிறாளே என்று நமக்கு அறிவுரை சொல்றாரு என்று உங்களுடைய சிந்தனையில் உரைத்ததா? எப்பொழுது உரைத்தது? மேடை போட்டு நீங்கள் செய்வது மகா அயோக்கியத்தனம் என்று நெஞ்சில் உரைப்பதை போன்று 4 கேள்விகளை நறுக்கு தெரித்தால் போல் கேட்க ஆரம்பித்த நேரத்தில் அதனுடைய விளைவு இந்த 25 ஆண்டு காலத்திலே வரதட்சணையின் கொடுமையிலிருந்து தமிழகம் எந்த அளவிற்கு மீண்டு வெளியே வந்திருக்கிறது. ஆயிரக்கணக்கானவர்கள் கூடியிருக்கிற இந்த கூட்டத்திலே புதிதாக திருமணம் முடித்தவர்கள் 5 ஆண்டுகளில், 8 ஆண்டுகளில், 4 ஆண்டுகளில் திருமணம் முடித்தவர்கள் வரதட்சணை வாங்கியோர் எத்தனை, வாங்காதவர்கள் எத்தனை, கூட்டத்திலே கை உயர்த்துங்கள் என்று சொல்லப்பட்டால் உறுதியாக சொல்லலாம், குறைந்தபட்சம் ஒரு 75% வாலிபர்கள் கைகளை உயர்த்துவார்கள்.
எதனால் ஏற்பட்டது? எங்களுக்கு முந்தைய நாகரிகமா சொல்லி வச்சார், ஏற்படலையே. அதுக்கு பிறகு நாங்க சொல்ல ஆரம்பிச்சோம், மாற்றம் ஏற்பட்டுச்சே. காரணம் என்ன? அப்படித்தான் சொல்லணும். சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு கடுமை காட்ட வேண்டிய விஷயத்துக்கு கடுமை காட்டணும். மனித நேயம் காட்ட வேண்டிய விஷயத்துக்கு நேயம் காட்டணும். இரக்கம் காட்ட வேண்டிய விஷயத்துக்கு இரக்கம் காட்டணும். கடுமை காட்ட வேண்டிய விஷயத்துல இரக்கம் காட்டினால், கடித்து சொல்ல வேண்டிய விஷயத்துல மென்மையை கடைபிடித்தால், தப்பு செய்யும் போது உங்க பிள்ளைங்களிடத்துல எப்படி நடந்துக்கிறீங்க நீங்க? நீங்க பெத்த புள்ளதான், சின்ன புள்ளதான், விவரம் தெரியாத புள்ளதான், 50 காசு பையில இருந்து எடுத்துட்டு போய் ஒரு சாமானை வாங்கிட்டு வந்துட்டான். நீங்க தேடி தேடி பாக்குறீங்க, காணமே காணமே காணமே, இங்க தானே வச்சேன், இங்க தானே வச்சேன். பையனை தவிர வேற யாரும் வரல. ஏய் துட்டு எடுத்தியாடா? இல்லத்தா எடுக்கவே இல்லை. ஏன்ட்டே நீ போய் சொல்றியா? இவன் ரொம்ப சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜி, போய் சொன்ன தீர்ப்பு எழுதி உள்ளவன் திகார் செயல 10 வருஷம் போட்ட போறாரா? அத்தாக்காடு பேசுவார், ஏன்ட்டே போய் சொல்லிட்டியா? நீங்க ஊரெல்லாம் போய் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கல, உங்கள்ட்ட சொல்ல வேற யார்கிட்ட சொல்றது? கடன்காரன் வந்தோடனே அத்தா சொல்லி கொடுப்பார் மோன்ட்ட, ஏய் அத்தா இல்லைன்னு சொல்லு. பல பிள்ளைங்க தெளிவா சொல்லுவான், எங்க அத்தா இல்லைன்னு சொல்ல சொல்லிட்டாங்க போங்க அப்படிமா. பிள்ளைய கூப்பிட்டு என்ன பண்றீங்க? பொய் பேசுறான். சின்ன வயசுலேயே முளைச்சு 3 இலை உடலை இந்த பயிலோட சேர்த்து பீடி குடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆத்தங்கரையில உட்காந்து பக்கத்துல உள்ள எவனோ சொன்னானே 2 இழுப்பு இழுத்து விட்டான். அப்பா பார்த்து விட்டாரு. வீட்டுக்கு வந்த உடனே என்னமா விட்ட விட்டடா, நீ விட்ட ஸ்டைல் இருக்க கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். உன் பக்கத்துல உள்ள விட்டானே புஷ்ஷுன்னு விட்டான், மூச்சு விட்ட மாதிரி. நீ விட்ட பத்தியா அப்படி ரவுண்ட் ரவுண்டா விட்ட, வட்ட வட்டமா விட்ட. ஆனாலும் உடம்புக்கு கேடுப்பா, வேண்டாம். இப்படியா பேசுவியே? கூட்டிட்டு வந்து சாத்த மாட்டியே, முதுகுல ரெண்டு போட மாட்டியே. இனிமே அந்த பையன் கூட சேர்ந்த அவன் கூட சேர்றதுக்கெல்லாம் தடை விதிக்கிறீர்களே. இப்போ உங்களுடைய பிள்ளையின் மீது நீங்கள் பாசம் வைத்திருக்கிறீர்கள். அடித்ததனால், கோபப்பட்டதனால், கடுமை காட்டியதனால் உங்கள் பிள்ளையின் மீது உங்களுக்கு பாசம் இல்லை என்று உங்களால் சொல்ல முடியுமா? அந்த கோபத்திற்கு காரணம் என்ன? பாசம் தான் கோபத்தின் வெளிப்பாடு. இந்த கோபம் தான் பாசத்தின் வெளிப்பாடு. இல்ல அவன் குடிக்கிறத பார்த்துவிட்டு அவனே எக்கேடு கட்டு போறாமல் இருந்தால் இவனை ஒரு பாசமுள்ள தந்தையாக, பிள்ளையின் மீது இரக்கம் கொண்டிருக்கிற தந்தையாக உலகத்துல எந்த மனுஷனாக ஒத்துக்குவானா? அதைத்தான் நாங்க செஞ்சோம். ஒரு தந்தையுடைய ஸ்தானத்துல தன் மகன் தவறு செய்து தன் உடலை கெடுத்துக் கொள்கிற வேலையை செய்கிறானே என்பதை அறிகிற பொழுது, உடல் கெடுதிக்கே இவ்வளவு கோபம் ஏற்பட்டால் இந்த உலக வாழ்க்கையை கெடுதியாகிறது, நாளை மறுமை கெடுதியாகிறது, சுவர்க்கத்துடைய வாழ்க்கை பாழாகிறது, இறைவனின் கோபத்தை பெறுகிற காரியமாக நீங்கள் செய்கிற காரியம் இருக்கிறது. அப்படியானால் அதற்கு கடுமை காட்டாமல் வேறு என்ன செய்வது?
அதை எப்படி மென்மைப்படுத்துவது? அதற்குரிய வாக்கியங்களையாவது எங்களுக்கு நீங்கள் கற்றுத்தர முடியுமா? இப்ப கடுமை குற்றத்திற்கு தகுந்தாற் போன்று கடுமை காட்ட வேண்டும். திருமறை quran கூட அப்படித்தான் சொல்லித் தருகிறது. quranல எத்தனையோ தீமைகளை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற தீமையும் சொல்லி காட்டுறான். ரெண்டு தீமைகளையும் சொல்லக்கூடிய துணி எப்படி? உமையாமல் சூஅன் அவ யظ்லிம் நஃப்ஸஹு சும்ம யஸ்தக்ஃபிரில்லாஹ் யஜிதில்லாஹ கஃபூரர் ரஹீமா. ஒருவர் தவறிழைக்கிறார், அநியாயம் செய்கிறார், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ்வை மன்னிக்கிறவனாக பெற்றுக் கொள்வார் quran சொல்லுகிறது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, சின்ன சின்ன பிழைகளில் ஈடுபடக்கூடிய மனிதன் ஒரு தவறு செய்து விட்டார், தொழுகையுரிய நேரம் வந்த உடனே தொழுகைக்கு அடி போய் நிற்கிறார். லுஹரை தொழுதுட்டு தப்பு செஞ்சார், அசர்ல போய் தக்பீர் கட்டுறாரு. நீங்கள் லுஹருக்கும் அசருக்கும் இடையிலே செய்த அந்த சின்னஞ்சிறிய பாவத்தை நீங்கள் தொழுது அந்த அசர் தொழுகை அழித்து விடும். அல்லாட்ட கேட்க கூட தேவையில்லை. ரோட்ல ஒரு பொம்பளை போச்சு, போகும்போது ஏறிட்டு பார்க்க கூடாது, தேவையில்லாம பார்க்க கூடாது, தேவைக்கு தான் பார்க்கணும். ஆனா ஜிகு ஜிகுன்னு போச்சா பார்க்காம இருக்க முடியல, ரெண்டு மேலங்கிலும் பார்த்து விட்டாரு. தப்பு தான், அதை இல்லைன்னு சொல்லலை, மார்க்கத்துல குற்றம் தான். ஜினன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பார்வை வந்து அது ஒரு விபச்சாரம், கெட்டதை பார்க்கறது விபச்சாரம்னு சொன்னாங்கல்ல, தப்பு தான் செஞ்சிட்டாரு, என்ன பண்றது தப்புக்கு? இதுக்காக வேண்டி ஒரு பெரிய பாரதூரமான குற்றத்தை செய்து விட்டார் கருத தேவையில்லை, தவறுதான். அடுத்த வந்து வந்துட்டலப்பா போ, அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஒரு சாமி வந்து சொன்னார்ல, இது மாதிரி போற நேரத்தில் டக்குன்னு அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பிள்ளைய முத்தம் கொடுத்துட்டார். முத்தம் கொடுத்தவர் வந்து தொழுது விட்டு ரசூல்லாட்ட மிஸ்டேக் நடந்துருச்சு, என்ன சொல்லுங்களேன் பரிகாரம், தப்பு தான், என்ன செய்யறது? ரசூலா என்ன சொன்னாங்க, தொழுதுட்டல போய்கிட்டே இருப்போம், தப்பு தான் நீ செஞ்ச தப்பு தான்ப்பா, ஆனால் நீ தொழுது இருக்கிறாயே, அந்த தொழுகை உன்னுடைய உள்ளத்துல உறுத்தல் வந்துருச்சு, தப்பு செய்யக்கூடாதுங்கிற நினைப்பும் வந்து விட்டது, அல்லாஹ் தொழுகை வேற தொழுகை முடித்திருக்கிறாய், அல்லாஹ் இந்த பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருவோம், போய்கிட்டே இரு. இப்ப சின்ன சின்ன பாவங்களை பற்றி சொல்லுகிற நேரத்தில் எல்லாம் அல்லாஹ் இறக்கமுடையவன். ஒருத்தர் சத்தியம் பண்றார், சத்தியம் பண்ணார்னா அவசரப்பட்டு பண்ணிவிட்டார். கடையில் வியாபாரம் பார்த்துட்டே இருக்கும்போது வியாபாரத்துல சத்தியமே பண்ணக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் சத்தியத்தை தவிர்க்கணும், எல்லா இடத்துலையும் வியாபாரத்துல சுத்தமா தவிர்க்கணும். இது மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம். ஒருத்தர் பேசும்போது வந்து கேட்டார் வச்சாருன்னு அல்ல சத்தியமா அப்படித்தாங்க அப்படின்ட்டார், அவசரப்பட்டு சொல்லிட்டார், வேணும்னு சொல்லல, பிளான் பண்ணி சொல்லல, உண்மையான விஷயத்து கூட சொல்லல, தப்பான ஒரு மேட்டருக்கு அவசரப்பட்டு முந்திக் கொண்டு அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து அல்லாஹ்வின் பெயரை பயன்படுத்தி விட்டார்.
என்ன செய்யணும்? ஏன்னா அல்லாஹ்வுடைய பேர் அவ்வளவு அசால்ட்டா நீ பயன்படுத்தியா? நம்ம பேரை ஒருத்தர் தப்பான இடத்துக்கு பயன்படுத்த நம்ம கோவம் வருதுல. ஒரு ஆள் நம்ம பேரை சொல்லி கடன் வாங்கினார், அண்ணன் தான் ரெக்கமெண்டேஷனு கொடுப்பா, அவர் நம்ம முகத்துக்காண்டி கொடுத்துட்டார். 3 மாசத்துல திரும்ப தர்றேன்னு சொன்னாரு, மாசம் 30 மாசம் ஆயிடுச்சு. வாங்கிட்டு போனா அட்ரஸே காணும். கடன் கொடுத்தவர் நம்மகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு, என்னங்க உங்க பேர் தானங்க சொன்னாரு, கொடுத்தேன் காணோம், நமக்கு எப்படி இருக்கும்? நேரா வீடு தேடி போய், டேய் நீ கடன் வாங்கு, கடனை கொடு, என்னமும் செய்ய, என் பேரை பயன்படுத்தி எப்படி எப்படி மிஸ்டேக் பண்ணலாம், என் பேர் டேமேஜ் ஆயிடுச்சுடா, எவ்வளவு கோபம் இருக்கிறது. நம்முடைய பெயரை தவறான இடத்திலே ஒரு மனிதர் பயன்படுத்தி விட்டால் நம்மால் அதை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை என்றால், படைத்த இறைவனுடைய பெயரை ஒருவர் தவறாக பயன்படுத்தினால் இறைவனுக்கு எவ்வளவு கோபம் வர வேண்டும். அவனுடைய மகத்துவம் அப்படி, அவனுடைய கண்ணியம் அப்படி, அவனுடைய உயர்வான இடம் அப்படி. அவன் கோபப்படுவதற்கு அதிக நியாயம் இருக்கிறது. ஆனா அல்லாஹ் கோபப்படுவான்னு நினைக்கிறீங்களா? திருமறை quran இல் அல்லாஹ் சொல்லுகிறான், லா யுஆகிதுக்குமுல்லாஹு பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும், உங்களின் சத்தியத்தில் வீணானவற்றிற்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். தெரியாம தரப்ப சத்தியம் பண்ணுன, அவசரப்பட்டு நாக்கு டங்கு சிலிப்பில் தானே பண்ணுன, போ போ தெரியும் தெரியும் நவுல். அல்லாட்ட நீங்க கேட்கவே தேவையில்லை மன்னிப்பு. அல்லாஹுவாக தானாக முன்வந்து தனது மன்னிப்பை இந்த சமூகத்தின் மீது பொழிகிறான். இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய மார்க்கத்தில் இணை கற்பித்தலை பற்றி சொல்லுகிற பொழுது என்ன சொன்னான்? இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் தனக்கு இணை கற்பிக்கப்படுகிற பாவத்தை ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். அதே நிலையில மூத்தா போன மவன உனக்கு நரகம் தான், தப்பிக்க முடியாது. நரகம்னா சும்மாவா? காலத்துக்கு நரகம் தான், வெளியே வரவே முடியாது. எத்தனை ஊழு ஊழி காலம் மறுமை வாழ்க்கையில் நீங்கள் வாழப்போகிறீர்களோ அந்த காலம் முழுக்க நரக படுகொலியிலே கிடந்து வெந்து செத்து சுண்ணாம்பாகி கொண்டிருப்பீர்கள். அல்லாஹ் பேசுற வார்த்தையா இது? எவ்வளவு கருணையால தப்பு செய்ய பரவாயில்ல போப்பான் நானே, தொழுதுட்டல்ல மன்னிப்பை கேட்க நான் மன்னிச்சிடறேன் நானே. அப்படிப்பட்ட இறைவன் இணை கற்பித்தல் என்ற பாவத்தை சொல்லுகிற பொழுது அதற்கு தகுந்த கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகிறானா இல்லையா? வட்டி வாங்கி விட்டார், வட்டியை பற்றி பேச வேண்டும். quran எப்படி பேசுகிறது? ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி. வட்டியில் கால் பதிக்கிறாயா? அப்படியானால் அல்லாஹ்வாகி என்னோடும் அல்லாஹ்வுடைய தூதராகிய இந்த முஹம்மதோடும் உன்னை போர் புரிவதற்கு தயார்படுத்திக் கொள். ரெடி பண்ணு, ஆயுதங்களை ரெடி பண்ணுப்பா, வாளை தீட்டிக்க, கேடயத்தை எடுத்துக்க, குதிரையில ஏறிக்க, துப்பாக்கியை தூக்கிக்க. யாரு கூட சண்டை போட? அல்லாஹ்வாகி ஏன் கூட சண்டை போட வேணாம்.
சமுதாயத்தை இப்படி சுரண்டுற, வட்டியை உன்கிட்ட காசு கொடுத்தா நீ தின்னு அனுபவிக்கிறது கொடுத்தா நினைச்சுக்கிட்டியா? உன் அக்கம் பக்கத்துல ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்க, இல்லாதவங்க இருக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து கடன் கொடுத்து ஹெல்ப் பண்ணி உதவி செய்வாய் என்று உனக்கு பண உதவி செய்தால், உன்னுடைய தேவையை மிஞ்சி அதிகமாக கொடுத்தால் எவ்வளவு கொடுக்குறான் அல்ல, தேவையை தாண்டி பல பேர் கொடுக்குறாங்களே. 10 தலைமுறைக்கு உட்கார்ந்து தின்னாலும் காலியாகாதுங்க, அவ்வளவு சொத்தை கொடுக்குறான்ல, ஏன் கொடுத்தான்? விவரம் தெரியாம பணத்தை அள்ளி கொடுக்கும்போது கை தவறி விழுந்துருச்சா? சில நேரத்தில் நம்ம முசாபருக்கு கொடுக்கும்போது 10 ரூபா தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு எடுத்து பழைய நினப்புல தூக்கி உள்ள உள்ள உழும், 100 ரூபா தாளா. சில நேரத்தில் மாட்டிக்கிட்டு முழிப்பேன் சும்மாவோட எல்லாம் கொடுத்து விட்டு கெஞ்சுவேன், அதுல 50 ரூபா கொடுத்துருங்க. விழும்போது தான் தெரியும் 10 ரூபா தானே எடுத்து வச்சோம், ஓ நேத்து தூக்கி வச்சா 100 ரூபா இருந்திருக்குது, கவனம் இல்லாம விழுந்துருச்சு. அது மாதிரியா அல்ல தெரியாம தேவைக்கு தாண்டி கொடுத்துட்டானா? உன் தேவைக்கு இவ்வளவு போதும்னு அல்லாவுக்கு தெரிகிறது. தெரிந்தாலும் கூட தேவையை விட பல நூறு மடங்கு, பல ஆயிரம் மடங்கு அதிகம் அதிகமாக அல்லாஹ் செல்வத்தை வாரி கொடுத்தது பிறரை சுரண்டி தின்பதற்கா? நீங்கள் சொகுசாக தின்று கொழுப்பதற்கா? உனக்கு அருகிலே இருக்கிற ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவதற்காக இல்லையா? வஃபி அம்வாலிஹிம் ஹக்குல் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். உங்களுடைய சொத்துக்களில் செல்வங்களில் யாசிப்பவர்களுக்கும் பங்கு இருக்கிறதப்பா, ஏழை எளிய மக்களுக்கு பங்கு இருக்குது. அவன் பங்கு உங்க கையில கொடுத்துருங்க. பங்கு அண்ணன் தம்பிக்கு அத்தாவுடைய சொத்துல பங்கு இருக்குமே, அது மாதிரி பணக்காரன் சொத்துல ஏழைக்கு பங்கு இருக்கிறான். என்ன வார்த்தையை பயன்படுத்துறான் பாருங்க. அவன் பங்கு அவன் பிரிச்சு கொடு, அவன் தேவைப்படுறவனுக்கு தேவைக்கு கொடுத்து உதவு, அதுக்கு தான் கொடுத்திருக்கிறேன். அப்படி நான் கொடுத்திருக்கிற செல்வத்தை வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறாய், வட்டியில் போட்டு புரட்டுகிறாய், அப்போ உன்னை மன்னிக்க முடியாதுடா. இவ்வளவு காசு இருந்தும் காசு மேல இருக்கிற மோகத்துல இப்படி மக்களை எல்லாம் சுரண்டி திங்கிற ஒரு மா பாதக செயலை நீ செஞ்சா அதை நீ என் கூட சண்டைக்கு வர்ற மாதிரி எடுத்துக்கிற, என் கூட போர் புரிவதை போல நான் அதை எடுத்துக்கொள்கிறேன் என்று அல்லாஹ் தனது திருமறை quran இல் அறிவிக்கிறானே. கடுமைதான், வார்த்தையின் வீரியம் எச்சரிக்கை கடுமையாகத்தான் இருக்கிறது. ஏன் கடுமை? பிரச்சனைக்கு தகுந்தாற் போன்ற கடுமை. அற்பமான விஷயத்துக்கு இவ்வளவு கடுமை காட்டல அல்ல, அற்பமான விஷயத்தை லேசா எடுத்துக்கிட்டான். தொழுதா போதும்பா, ஒரு தொழுகைக்கு இன்னொரு தொழுகைக்கு இடையில இருக்க தப்ப தானா அழிஞ்சு போயிடும். நீ நோன்பு வச்சா போதும், ஒரு ரமலானும் இன்னொரு ரமலானுக்கு இடையிலே இடைப்பட்ட காலத்தில் செய்த சின்னஞ்சிறு பாவங்களை ரமலான் அழித்து விடும். ஒரு ஹஜ்ஜை செய்தால் போதும், உன் வாழ்க்கையின் கடந்த பாகத்திலே இறைவனுக்காக நீ நீங்கள் செய்த அத்தனை பாவங்களும் அடிபட்டு போகும். அதனால தானே சொன்னாங்க, அன்று பிறந்த பாலகன் நாங்களே. அன்று பிறந்த பாலகன்னா அதுக்கப்புறம் ஒரு பால் டப்பா வாங்கி கொடுக்கணும் அவருக்கு. என்ன அர்த்தம்? அன்னைக்கு பிறந்த பிள்ளைக்கு தப்பு இல்லையே, பதிவு செய்யப்படலையே. அது மாதிரி ஒரு மிஸ்டேக் இல்லாம ஊர்ல வந்து இறங்குறாரியா.
இப்படியெல்லாம் இரக்கம் காட்டக்கூடிய இறைவன் பிரச்சனை கடுமையானது, பாவம் மோசமானது, குற்றம் பயங்கரமானது என்பதை உணர்கிற பொழுது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி எச்சரிக்கலையா? அதைத்தான் நாங்க செஞ்சோம், இதுக்காக நீங்கள் எதிர்ப்பீங்களா? அப்ப அல்லாஹ் மேல கேஸ் போடுங்க. நீ ரொம்ப கடுமையா அல்லாஹ் சொல்றேன்னா ஃபஅதனு பி ஹர்பின் மினல்லாஹ், சண்டைக்கு வான்னு கூப்பிடுற, சரி ஏதோ மனுஷன் தெரியாம பண்ணிவிட்டான், வட்டியை வாங்கிட்டா விடப்பா, வாங்காதன்னு சொல்லு. சண்டைக்கு வான்னு கூப்பிட்டுக்கிட்டுன்னா உங்கள்கிட்ட சண்டைக்கு போடுற அளவுக்கு எங்கள்கிட்ட தெம்பு இருக்குது என்று அல்லாஹ்விடத்தில் பேச முடியுமா? அந்த வேலையை நாங்க செஞ்சோம். அல்லாஹ் சொன்ன கடுமையை தானே எடுத்து சொன்னோம். கடுமையை கடுமையாக எடுத்து காட்டியது அது குற்றமா? தவறுகளை சுட்டி காட்டியது குற்றமா? நீங்கள் மறுமையில் உங்களுடைய வாழ்க்கை பாழாகிவிடக் கூடாது என்று உங்கள் மீது அக்கறை காட்டியது குற்றமா? ஏன் எதிர்க்கிறீங்க? தவறுகளை சுட்டி காட்டுவது எதிர்க்கப்படுகின்ற ஒன்றா? சிந்தனை செய்து பாருங்கள். நான் உங்கள்கிட்ட கேள்விக்கு பதில் கேட்டு இந்த கேள்விகளை முன்வைக்கல. எதிர்க்கின்ற களத்திலே இருக்கிற ஒவ்வொருவரும் ஏன் எதிர்க்கிறோங்கிற ஒரு 5 நிமிஷம் தனியா உட்கார்ந்து நீங்கள் சிந்தித்து பாருங்க, அது போதும் உங்க அறிவு. அதுக்கு பிறகு பதில் சொல்லி கரெக்ட் தான், இவங்களை விடக்கூடாதுடா அப்படின்னு உங்க மனசு சொல்லுச்சு, அறிவு சொல்லுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க கையில் எடுங்க. ஒரு 5 நிமிஷம் நிதானமா சிந்தித்து பாருங்க, ஏன் எதிர்க்கிறோம், என்ன பின்னணி, என்ன செஞ்சுட்டான் தௌஹீத் ஜமாத்துக்காரன், இந்த தௌஹீத் கொலையை வச்சுக்கிட்டு அவன் பண்ணின வேலை என்ன, ஏன் தப்ப சுட்டி காட்டினா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களின் தவறுகளை எத்தனை கட்டங்களில் சுட்டி காட்டினார்கள்? கடுமையான வார்த்தைகளை சுட்டி காட்டினாங்களே. நபிகளாருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, எவ்வளவு கடுமையான கட்டங்கள் பல நேரங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்கள் செய்த தவறுகளை எல்லாம் ஒரு தடவை கூட பார்த்து கொண்டு சும்மா இருந்தது கிடையாது. கவனத்துக்கு வந்துட்டா உடனே சிங்கமா சீறிடுவாங்க. ஒருத்தரை வசூல் பண்ணிட்டு வர சொல்றாங்க, ஜக்காத்து வசூல் பண்ணிட்டு வர்றாரு வெளியூர்ல இருந்து. வர்றவர் பங்கு வைக்கிறார், நாங்க ஜக்காத்து பணம் எல்லாத்தையும் கணக்கு வழக்கு கொடுத்தாச்சு வச்சுக்கோங்க, இதுவெல்லாம் நமக்கு போன இடத்துல மக்கள் அன்பளிப்பா கொடுத்தாங்க, தனியா பிரிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, இது சரியில்லையே, இவரை ஜக்காத்துக்காக வேண்டி வசூல் பண்ண அனுப்பி இருக்கிறோம், முன்ன பின்ன இவரை பத்தி அந்த மக்களுக்கு தெரியாது, சொந்த பந்தங்களும் கிடையாது, நண்பர்களும் கிடையாது, இப்ப நம்ம வேலைக்காக வேண்டி போயிட்டு அவரும் சம்பாத்தியம் பண்ணிட்டு வந்தாருன்னா அப்ப இது கரப்ஷன் மாதிரி தோணுது என்று அதனுடைய குற்றத்தை உணர்ந்து கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே உடனே மிம்பர்ல ஏறுறாங்க. மக்களை கூட்டு, மெம்பர்ல ஏறினா என்ன அர்த்தம்? கூட்டுப்பா, 18 பெட்டியை கூட்டுங்கிற மாதிரி மதினா மக்களை கூட்டு வந்து உட்காரு. கடுமையான வார்த்தைகளை பேசுறாங்க. இந்த ஆளு போயிட்டு வந்து எனக்கு அன்பளிப்புங்கிறாரு, இவர் அவருடைய அப்பா வீட்டுல உட்கார்ந்து இருந்தா இவருக்கு அன்பளிப்பு கொடுப்பாங்களா? இவன் அம்மா வீட்டுல உட்கார்ந்து இருந்தாருன்னா அன்பளிப்பு கொண்டு கொடுப்பாங்களா? அன்பளிப்புன்னா அன்புல வர்றது. இவர் மேல அன்பு செலுத்தி அன்பளிப்பான பொருளை கொடுப்பதற்கு நட்பா, உறவா, சொந்தமா, பந்தமா, என்ன தொடர்பு?
இந்த மாதிரி வேலையை வச்சுக்க கூடாது என்று நபிகள் நாயகம் கண்டித்தார்களே, நபிகள் நாயகம் செய்தது தவறா? தப்ப சுட்டி காட்டுறது குற்றமா? எத்தனை கட்டங்கள்ல தான் சொந்த மருமகன் கல்யாணம் முடிச்சிருந்தாரு, பாத்திமா முடிச்சிருந்தாங்களே அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு விதத்தில் நபிகள் நாயகத்தினுடைய ஒன்று விட்ட சகோதரர், தம்பி முறையும் கூட, பெரியப்பா மகன் தானே, அப்துல் முத்தலிபோட அபூ தாலிபுடைய மகன் தானே, ரசூலுல்லாவுக்கு தம்பி முறை கூட. சின்ன வயசுல இருந்து ரசூலுல்லாஹ் தான் அலியை வளர்க்கவும் செஞ்சாங்க. சின்ன வயசுல இஸ்லாத்துக்கு வந்துட்டதுனால அலியை தான் பொறுப்புல ரசூலுல்லாஹ் தான் கார்டியனாக இருந்து பாதுகாத்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப தன்னுடைய பாசத்திற்குரியவர், தனது பிள்ளையின் இடத்திலே வைத்து வளர்க்கப்பட்டவர், தன்னுடைய சகோதரருடைய அந்தஸ்திலே இரத்த பந்த உறவிலே இருக்கிறவர், அதை விட மேலாக தான் பெற்ற பிள்ளையை கட்டி கொடுத்திருக்கிற தன்னுடைய மருமகன், அப்படிப்பட்ட மருமகன் விஷயத்தில் ஒரு பஞ்சாயத்து சபைக்கு வருகிறது, மகள் வழியாக வருகிறது. என்ன பஞ்சாயத்து? உங்க மருமகன் அலி அபூஜகளுடைய பிள்ளையை கட்டிக்க போறாராமே, ரெண்டாம் கல்யாணமா, பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கிற, கேட்க மாட்டீங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வழக்கு வருகிறது.